அனைவருக்கும் வணக்கம். நாம் திருவள்ளுவநாயனார் அருளி செய்த ஞானவெட்டியான் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். யோக சாதனத்தை பயின்றால் மாத்திரம் போதாது, சித்தர் பெருமக்களுடைய அனுபவ வார்த்தைகளை எல்லாம் அவர்களுடைய திருப்பாடல்கள் வாயிலாக வாசித்தறிந்திருக்க வேண்டும். அப்பொழுது மாத்திரமே நமக்கு ஏற்படக்கூடிய ஐயங்களை தீர்த்து கொள்ள முடியும். உண்மையாக யோக சாதனம் பயின்று மேன்மை பெற்றிருக்கக்கூடிய சித்தர் பெருமக்களுடைய திருவார்த்தைகள் நமக்கு வழிகாட்டிகளாக, கைவிளக்காக இருந்து கரை சேர்க்கும் என்பதை நம்ப வேண்டும். அந்த வகையிலே திருவள்ளுவநாயனார் யோக சாதனத்தின் நுணுக்கங்களை பற்றியெல்லாம் தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். கீழ்மையானவன் என்று மற்றவர்களால் புறக்கணிக்கப்பட்ட திருவள்ளுவநாயனார் தான் ஞானவெட்டியான் என்பதை தைரியமாகச் சொல்லி ஞானத்தின் நுணுக்கங்களை எல்லாம் உலகோர் அறிய உறக்கச் சொல்லியும் வருகிறார். மேலும் அவர் சொல்லக்கூடிய யோக சாதன நுணுக்க கருத்துக்களை இன்றைய பதிவிலும் தொடர்ந்து பார்க்கலாம். முப்பூவும் மூன்றல்லோ காணும், மூலவாசி சேரவும் நாலு முடிவல்லோ தோணும், அப்பும் உப்பும் வெடியுப்பும் அசவானதும் வாயும் அறிந்தவர் செப்பார், இப்பொருள் கண்டு உணர்ந்தோன் கான், எவரும் இந்நூல் போல் ஒரு நூலும் இயம்புவார் எவர்கான், செப்பார்கள் சிவஞானம் மூல திருவள்ளுவன் ஆய்ந்து தெளிந்த இம்மூலந்தனை. என்னை ஏளனமாக பேசிய உலகோரே கேளுங்கள். திருவள்ளுவனாக இருக்கக்கூடிய நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த நூலுடைய நுணுக்கங்களை இதுவரையிலும் இந்த உலகிலே எவருமே சொன்னதில்லை. அப்பு உப்பு வெடியுப்பு என்பதை பற்றி சொல்லி இந்த மூன்றையும் சேர்த்து முப்பு என்பதாக உருவாக்கி இந்த முப்புவை கொண்டு பல காரியங்களை சாதிக்கலாம் என்பதாகச் சொல்லி பலவிதமான மருந்துகளை மண் சட்டியிலே போட்டு வறுத்தும் செந்தூரம் செய்தும் பற்பம் செய்துமாக வாழ்க்கையை தொலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே முப்பு என்று சொல்லப்பட்டது மூன்றை குறிக்கிறது. அந்த மூன்று என்பது அது சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை என்றாகிறது. இந்த மூன்றை நீங்கள் சேர்த்தால் அதற்கு பெயர்தான் முப்பு. அதை விடுத்து உலகிலே இருக்கக்கூடிய பலவிதமான உப்புக்களை எடுத்து வந்து காய்ச்சி அதை முப்பு என்பதாக கருதி கொண்டிருந்தால் அது ஞான முப்பு என்றாகாது. வைத்தியத்திற்கு வேண்டுமானால் நீங்கள் செய்யக்கூடிய இந்த முப்பு பயன்படக்கூடும். உண்மையான ஞானத்திற்கான முப்பு, ஞான முப்பு என்பது சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை என்பது சேர்ந்ததாகும். இந்த உண்மையை தெரிந்தவர்களும் கூட வெளிப்படையாக சொல்ல மாட்டார்கள். உண்மையின் நுணுக்கத்தை சொல்லாமல் இவன் தானாகவே அறிவு கொண்டு இதை ஆராய்ந்து பார்க்கும் வரையிலும் இந்த உலகிலே சுற்றி கொண்டே இருக்கட்டும் என்பதாக கருதி ஏமாற்றி அவர்கள் போக்கிலே போகவிட்டும் விடுவார்கள். இதை ஒரு சிறிய உதாரணத்தோடு விளக்கலாம். எண்ணற்ற ஆலயங்களை நிர்மாணம் செய்து அந்த ஆலயங்களை வழிபட வேண்டும் என்றும், அங்கு இருக்கக்கூடிய மூர்த்தங்களுக்கு அபிடேக ஆராதனைகள் செய்ய வேண்டும் என்றும், பலவிதமான ஆலய வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்பதாகவும் நம்முடைய முன்னோர் சொல்லிக் கொடுத்தார்கள். ஆனால் சொல்லிக் கொடுத்த இடத்திலேயே நின்றுவிட்ட சாமானியர்கள் ஆலய வழிபாடை செய்து அப்படியே தொலைந்தும் போய்விட்டார்கள். ஆனால் ஆலய வழிபாடுகள் எதற்காக கொடுக்கப்பட்டன என்பதை பற்றி சிந்தித்து பார்த்தால், ஆலய வழிபாடுகள் ஒரு மனிதனை சுத்தமானவனாக, யோகியனாக, ஒழுக்கம் வாய்ந்தவனாக மாற்றியமைப்பதற்காகவே கொடுக்கப்பட்டன.
ஆலய வழிபாடு என்பது முதற் வகுப்பு பாடத்தை படிப்பதைப் போல. மெல்ல மெல்ல அங்கிருந்து தன்னை பக்குவப்படுத்தி கொண்டு விட்ட ஒரு யோக சாதகன் அடுத்த நிலையை நோக்கி நகர வேண்டும். ஆனால் அங்கேயே நின்று விட்டால் அவனுடைய வாழ்நாள் வீணாளாக போய்விடும். இந்த பொருளை கண்டு உணர்ந்தேன் நான். எப்படி உணர்ந்தேன்? என்னுடைய ஞானத்திற்கான பாதையை எனக்கு சொல்லிக் கொடுத்தவர் என்னுடைய குருவே என்று வலுவாகச் சொல்லுகிறார். அகத்தியர் பெருமானுடைய அருளின் காரணமாகவே தனக்கு இந்த ஞானம் கிடைத்தது என்பதை எந்தவிதமான ஐயத்திற்கும் இடமில்லாமல் திருவள்ளுவநாயனார் பலமுறை சொல்லி வருகிறார். ஆனால் அகத்தியரும் கூட ஒளித்து மறைத்து சொல்லி வைத்திருந்த பல ரகசியங்களை, மூடு மந்திரங்களை எல்லாம் நான் வெளிப்படையாக சொல்லிவிட்டேன். முப்பு என்று சொல்லப்பட்டது உங்களுடைய வாசியே அல்லாது வேறல்ல என்று இங்கே திருவள்ளுவநாயனார் உறுதிபடச் சொல்லுகிறார். மதியைக் கொண்டு தேகம் சுத்தி முன்னால் வரும் வழலைகள் எல்லாம் மண் என்றும் கொற்றி நதியை விட்டு சேடையாக்கி வளலை நாளுக்கு நாள் வரும் நரகத்தைப் போக்கி விதி இந்த மலக்கூடு தன்னை முன்னால் வினை இருந்தால் சலநீர் கொண்டு சாடு. சதி அனந்த காம வீடு ஆண்டு சாரத்தை உண்டு சாதித்துமே தேடு. மதியைக் கொண்டு தேகத்தை சுத்தம் செய். முன்பு திருவள்ளுவர் சொல்லியிருந்த குரட்பாவை பார்த்தோம். புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை வாய்மையார் காணப்படும் என்கிற குரட்பாவை. வெளியிலே இருக்கக்கூடிய தேகத்தை தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்து விடலாம். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவனையும் கூட தண்ணீரை கொண்டுதான் சுத்தம் செய்ய வேண்டும். அந்த தண்ணீர் தண்ணீராக இல்லாமல் ஒரு வெப்ப காற்றாக இருக்கிறது. அந்த வெப்ப காற்றுக்கு சந்திரகலை என்று பெயர். இந்த சந்திரகலையை கொண்டு முறையாக யோகம் பயிலக்கூடிய ஒருவனால் மாத்திரமே ஜீவனுடைய அழுக்கை கசடை கழுவி கொண்டு விட முடியும். அங்கிருந்து வரக்கூடிய அந்த அழுக்கிற்கு வழலை என்று பெயர். யமன் கோழை என்பதாகவும் பெயர். இதை எப்படி சாதித்துக் கொள்ள வேண்டும்? இடைவிடாமல் செய்யக்கூடிய யோக பயிற்சியின் காரணமாக, வாசிப்பயிற்சியின் காரணமாக மெல்ல மெல்ல ஜீவனை மூடியிருந்த இந்த கசடு என்பது இறங்கி வரும். இந்த கசடு என்பது முன்னால் யோக சாதன பயிற்சிகளை செய்திருந்து விட்டகுறை தொட்டகுறை உள்ளவர்களுக்குத்தான் நீங்கும் என்றும் குறிப்பிடுகிறார். சலநீர் கொண்டு சாடு என்கிறார். சாடுதல் என்றால் அடித்தல். ஜீவசக்தியாகிய வாயுவை சுழுமுனை மையத்திலே உருவாக்கி அண்ணாக்கு பாதை வழியாக மேலும் கீழுமாக ஏற்றி இறக்கி சுழுமுனை மையத்திலே இடைவிடாது இடித்து கொண்டே இருக்க வேண்டும், சாட வேண்டும், இடிக்க வேண்டும். அப்படி இடிக்கும் போது காமம் என்றழைக்கப்பட்ட இந்த உலகியல் சார்ந்திருக்கக்கூடிய இச்சைகள் எல்லாம் அற்று போய்விடும். அது மட்டுமல்ல, நான்கும் நமக்கு சித்தியாகும். அந்த நான்கு என்பது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்றழைக்கப்பட்ட இந்த நான்கும் நமக்கு சித்தியாகி போய்விடும். இவற்றையெல்லாம் நம்முடைய முற்பிறவி கர்மவினை என்பது இருந்தால், முன்னால் வினை இருந்தால் சலநீர் கொண்டு சாடு. உனக்கு கர்மவினைகள் இருந்தால் மட்டுமே உன்னால் இந்த யோக பயிற்சியிலே ஈடுபட முடியும் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். இதை நாம் அனுபவத்திலே பார்த்து கொண்டும் இருக்கிறோம். எண்ணற்ற நபர்கள் நம்முடைய பதிவுகளை கேட்டு வந்தாலும் கூட கொடுப்பினை, முற்பிறவி கொடுப்பினை என்பது உள்ளவர் மாத்திரமே முறையாக சித்தவித்தை தீட்சையை உபதேசத்தை பெற்று பயிற்சி செய்து தன்னுடைய பிறவித் தழையை அறுத்து கொள்வதற்கான முயற்சியிலே ஈடுபடுகிறார். மற்றவர்கள் வெறும் வாய் வார்த்தைகளை காதால் கேட்ட மாத்திரத்திலே திருப்தியுற்று அப்படியே அமைதியாகி சென்று விடுகிறார்கள். எது தேவை என்பதை அவரவர் சொந்த அறிவை கொண்டு ஆராய்ந்து தீர்மானிக்க வேண்டும். இதைத்தான் திருவள்ளுவநாயனார் இங்கே உறுதியாகச் சொல்லுகிறார்.
அலைகடல் ஆவது சமுத்திரம், அலைகடலை உண்டு கலக்கி அகற்றிடும் உபத்திரம், மலசல பெருக்கினை போக்கும் அந்த வாருதி சலத்தினால் வளலையை விளக்கும், பல பல கஸ்திகள் தோன்றும் பாண்டம் பழமலம் போக்கினால் பரீட்சை பார் கண்டும், உலைவாயின் மெழுகு அது போலாம் மனம் ஒருமித்து ஜடசுத்தி நிலை கொள்ள மேலாம். இங்கே தெளிவாகச் சொல்லுகிறார், உலைவாயின் மெழுகு அது போலே என்று. உலைவாயிலே வைத்த மெழுகு என்னாகும்? உருகி போகும். மேலும் நெருப்பிலே படும்போது கருகி போகும். காற்றோடு காற்றாக கரைந்து காணாமலும் போய்விடும். இது எது? உலைவாய் மெழுகு. உலை என்று சொல்லும் போது உருவாக்கப்பட்ட அந்த நெருப்பை கொண்டுதான் இதை சாதிக்க முடியும். அந்த நெருப்பும் அளவுக்கு அதிகமாக போய்விடக்கூடாது. கமலாக்கினியாக தீபாக்கினியாக இருக்க வேண்டும், காடாக்கினியாக போய்விடக்கூடாது. வாசி சாதனத்தை பயிலக்கூடிய ஒரு யோக சாதகன் மெல்ல மெல்ல தன்னுடைய தேகத்தின் வெப்பத்தை அதிகரிக்கிறான். யோக சாதன பயிற்சியை மெல்ல மெல்ல செய்து வரும்போது தேகத்தில் இருக்கக்கூடிய, உடலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சப்த தாதுக்களும் இந்த உஷ்ணத்திற்கு தகுதியானதாக தன்னை மாற்றிக்கொண்டுவிடும். இந்த மெல்ல மெல்ல ஏற்பட்ட வெப்பத்தின் காரணமாக தேகம் என்பது சுத்த தேகமாக, அதாவது சுத்த உஷ்ணம் கொண்ட தேகமாக மாறிப்போகும். இதை சாதித்து கொண்டு விட்டவனுக்கு நிச்சயமாக வாருதி என்கிற சலத்தினால் வளலையை விளக்கிவிடும். வளலை என்பது யமன் கோழை. வாசியை பழகக்கூடிய ஒருவனுக்கு ஜீவனை மூடியிருக்கக்கூடிய 7 வகையான தரைகள் அற்று போய்விடும். அலைகடல் என்பது சமுத்திரத்திலே தான் இருக்கும். சமுத்திரம் என்பது எது? நம்முடைய மனம். மனதிலே இங்கே அலை என்று சொல்லப்பட்டது எண்ணங்கள். மனதிலே இருந்து பலவிதமான எண்ணங்கள் உற்பத்தியாவது தடுத்து நிறுத்தப்படும். எப்போது வாசி கொண்டு தீமூட்டி சுழுமுனை மையத்திலே எவர் ஒருவர் தன்னை நிலைநிறுத்த பழகுகிறாரோ அவருக்கு எண்ணங்கள் அற்றுப்போகும். பதஞ்சலி யோக சூத்திரத்திலே சித்தவிருத்தி நிரோதக என்றே சொல்லியிருந்தார். எண்ணங்கள் உற்பத்தியாவதை தடுத்து நிறுத்து என்று. எப்படி தடுத்து நிறுத்துவது? மனதிற்கு ஏதாவது ஒரு வேலையை கொடுத்தால் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கும், மற்ற வேலைகளை விட்டுவிடும். மனதிற்கு சுழுமுனை மையத்திலே நிலை நின்று வாசியின் போக்கை நேராக்கக்கூடிய பணியை கொடுத்துவிட்டால் அந்த பணியை செவ்வனே செய்து கொண்டிருக்கக்கூடிய மனம் எந்த விதமான எண்ணங்களையும் உற்பத்தி செய்யாது, இயற்கையாக இருக்கும். பல பல கஸ்திகள் தோன்றும். இதை ஆரம்பத்திலே பல பல விதமான மனக்குழப்பங்கள், எண்ண ஓட்டங்கள் இருக்கத்தான் செய்யும். மனதை கட்டுவதற்காக முயற்சி செய்யும் போது மனம் என்பது மேலும் வேகமாக வெளிநோக்கி ஓடத்தான் செய்யும். இடைவிடாது செய்யக்கூடிய யோக பயிற்சியின் காரணமாக இதை தடுத்து நிறுத்தி சரியான பாதையிலே நிலைநிறுத்திவிட முடியும். அனுபவத்தில் மாத்திரமே இதை யோக சாதகன் அறிந்து கொள்ளவும் முடியும். கர்ம சாகர மலக்கோட்டை தந்தை கட்டினான் மாய்கைப்பெண் கருவியால், வீட்டை வர்மமில்லாத கருநாடு திருவள்ளுவன் செய்கையால் வச்சர வீடு. பிரம்மாதி கற்பத்தை உண்டு அமிர்த பேரின்ப நதி சுத்த பிராணாயம் கண்டு நிர்மித்தேன் அகத்தியன் வரத்தால், நெறிதவராது எனும் ஞான வெட்டியின் கருத்தால். என்னுடைய குருவாகிய அகத்தியரின் உதவியால் தான் நான் இதை சாதித்துக் கொண்டேன் என்று இங்கே திருவள்ளுவர் மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிறார்.
இதை சொல்லுவதின் காரணம், நோக்கம் யாது என்று பார்த்தால், குரு இல்லாமல் வித்தை உங்களுக்கு சித்திக்காது என்பதை நிரூபிப்பதற்காகவே. ஆனால் இங்கே என்ன நடக்கிறது? சிறிதளவு யோக பயிற்சியை செய்தான பிறகு ஞானத்தை காட்டிக் கொடுத்த ஞானவிதா முதலாகிய சத்குருமார்களை மறந்து விடுகிறார்கள். இவர்களே பெரிய குருவாக மாறிவிட்டதைப் போல தோற்றம் கொடுத்து உலகிலே ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் எண்ணற்றவர்கள் பெருகி கொண்டிருக்கிறார்கள். இதை நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அப்படிப்பட்ட கருத்து கொண்டவர்களுக்கு புத்தியை சொல்லும் விதமாகவே திருவள்ளுவநாயனார் இங்கே இந்த வகையான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். வர்மமில்லா கருநாடு திருவள்ளுவன் செயலால் வஜ்ர வீடாக மாறியது என்று குறிப்பிடுகிறார். மாய்கைப்பெண் கருவியால் கட்டப்பட்ட இந்த வீடு என்பது கர்மசாகர மலக்கூடு என்றும் குறிப்பிடுகிறார். கர்மம், முற்பிறவி கர்ம வினைகள், நல்வினை தீவினை ஆகிய இந்த இரண்டும் சேர்ந்து கட்டமைக்கப்பட்ட இந்த மானுட உடற்கூடு என்பதை மலக்கூடு என்றே குறிப்பிடுகிறார். தாய் தந்தையின் சேர்க்கையின் காரணமாக ஜீவன் என்கிற தந்தை, ஜீவசக்தியாகிய வாயு என்கிற தாய், இந்த இரண்டு பேருடைய சேர்க்கையின் காரணமாக இந்த உடல் என்பது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உடலை பிரம்மாதி கற்பத்தை உண்டுதான் நாம் காப்பாற்ற வேண்டும். பிரம்மாதி கற்பம் என்று அழைக்கப்படுவது எது? ஜீவசக்தியாகிய வாயுவை கொண்டு சிரத்தின் உள்ளே நாம் நடத்தக்கூடிய மனப்பயிற்சியின் காரணமாக நமக்கு வெளிப்படையாக கிளம்பி வரக்கூடிய அமிர்தபானம் என்பது பிரம்மாதி கற்பம் என்றாகிறது. இதை உண்டுவிட்டவர்களுக்கு பேரின்பம் என்பது வாய்க்கும். பிராணாயாமத்தின் மூலமாகவே இதை சாதித்துக் கொள்ள வேண்டும். இவை எல்லாவற்றையுமே என்னுடைய குருவாக இருந்த அகத்தியர் பெருமான் எனக்கு சொல்லிக் கொடுத்த காரணத்தால் மட்டுமே என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. என் குருவே மேலானவர், என் குருவுக்கு நான் எப்போதும் கடமைப்பட்டவன் என்பதை இங்கே திருவள்ளுவநாயனார் மறுபடியும் ஒரு முறை உறுதிபடச் சொல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, குரு நிந்தனை செய்வதும் குருவை மதிக்காமல் இருப்பதும் யோக வெற்றி என்பது சாதிப்பதற்கு தடையாக மாறிப்போகும். குருவை வணங்குங்கள், வெற்றியை காணுங்கள் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.